நான் என்னுடைய சிந்தை, என்னுடைய மனது, இது ரெண்டும் எனக்கு ரொம்ப கரெக்டா இருக்கணும். ஊழியம் செய்யற எனக்கு, எங்களுக்கு இந்த சிந்தை, இந்த மனது, இது கெட்டுச்சு அப்படின்னா எல்லாமே குட்டி செவுரு. இந்த சிந்தை, இந்த மனது, அதனுடைய ஆத்மா, ஆத்மாவுக்கு மறுபெயர் மனது. இந்த மனசும் இந்த சிந்தையும் கெட்டுச்சுன்னா எல்லாம் சீர்கெட்டு போயிடும், சீர்கெட்டு போயிடும். இதனால்தான் ஏசா ஒரு பெரிய தரிசனத்துக்கு முதல் முதல்ல அவன் பிறந்தான். ஏசா பயங்கர வல்லமையுள்ளவன், பராக்கிரமசாலி, வேட்டையில வல்லவன். கடைசியில அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, அவன் கர்த்தருக்குரியதையே தேடாதனால கடைசியில அவனுக்கு எதுதான் ஆயுதமாச்சுன்னா அவன் பட்டயம் தான் அவனுக்கு ஆயுதமா மாறிடுச்சு. எந்த ஒரு நன்மையும் இல்ல. அவன்கிட்ட இருந்து ஒரு ஒரு நல்ல சமாதானத்துக்கு ஏதுமான ஆசீர்வாதத்தை கூட என்ன செய்ய முடியல, வாங்க முடியல. ஏன்னா வாழ்நாள் முழுவதும் அவன் உல உலக ஊரையே சுத்திட்டான். ஒரே சுத்தினவனை நம்பி தரிசனத்தை கொடுக்கவே முடியவே முடியாது, முடிய முடியாது. வேட்டையில வல்லவன், கானானிய ஸ்திரீகளோட ஐக்கியம், வெளியில போனா கானானிய ஸ்திரீகளோட ஐக்கியம் கொள்றான். அவர்களை அவர் அந்த கானானிய ஸ்திரீகளை மேரேஜ் பண்ணிட்டான். கானானிய ஸ்திரீகள் அவ்வளவு அழகா இருப்பாங்க. சோ அதனால அவன் அவன் அதை ஜெயிக்க முடியல அவனால. ஏன்னா மாம்சம் நல்ல வேட்டையாடி நல்லா சாப்பிட்டு பழகினவன், இந்த மாம்சத்தை நல்ல மாம்சத்துக்கு நல்லா தீனி போட்டு பழகினவன். அதனால அந்த மா அந்த கானானிய ஸ்திரீகளுடைய அழகை மேற்கொள்ள முடியல. யாருனால? யாருனால? ஏசானால மேற்கொள்ள முடியல. அதனால ஒரு நிமிடம் கூட ஒரு அவங்க அம்மாட்ட ஒரு ஒரு யோசேப் யாக்கோபு பேசி பழகுன மாதிரி கூட ஏசா யாரோட பழகல, அவங்க அம்மாட்ட கொஞ்சம் கூட பழகல. ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பே வைக்கல, அம்மாட்டையே ஒட்டல. ஆனா யாக்கோபு தன் தாயோடு ஒட்டி இருந்தான். வேதம் சொல்லுது, அவன் குணசாலி, அவன் கூடாரவாசி. மரியாள்கிட்ட கூட கர்த்தர் ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்க என்ன தெரியுமா காரணம்? அதுல ஒரு வசனம் இருக்குது, தூதன் வந்த பொழுது மரியாள் தன் வீட்டில் இருந்தாள். அப்படிதான் போய் தன் வீட்டில் இருந்தாள், தன் வீட்டில் இருந்தாள், பாதத்துல அமர்ந்திருக்கிற ஒரு அனுபவம். இன்னொரு மரியாள், பெத்தானியா மரியாள் சொல்லுது, அவள் இயேசுவின் பாதத்தருகே அமர்ந்திருந்தாள். கர்த்தர் யார் தெரியுமா நம்பி ஒரு பெரிய பொறுப்பை கொடுப்பார், யார் தெரியுமா யூஸ் பண்ணுவார். இந்த ஆண்டுல நம்ம யூஸ் ஆகியே ஆகணும். ஏசா கடைசி வரைக்கும் யூஸ் ஆகல, ஃபியூஸ் போயிடுச்சு, எந்த நன்மையும் இல்லை. கதறான், கடைசியில கதறுகிறான், கதறுகிறான், ஆண்டவரே அப்பா ஒரு ஆசீர்வாதத்தை கூட ஏன் எனக்கு வைக்காம போயிட்டீங்கிறார். இதெல்லாம் நம்ம வாழ் லைஃப் லைன்ல வரும்போதுதான் இதை ஒவ்வொருத்தரும் எடுத்துக்குவாங்க. அது வரைக்கும் இதனுடைய இதனுடைய வேல்யூ தெரியாது, அது வரைக்கும் இதனுடைய கனம் தெரியாது, இதனுடைய மேன் இதனுடைய வெயிட் நமக்கு தெரியாது. ஆமா, கடைசி வரைக்கும் அந்த அந்த உன்னத வாய்ப்பை ஏசா என்ன பண்ணிட்டாருன்னா தவற விட்டு. அதனாலதான் அந்த புதிய ஏற்பாட்டிலையும் அந்த ஏசாவை இழுத்து ஆவியானவர் கொண்டு இழுத்து வந்து கொண்டு வந்து புதிய ஏற்பாட்டுல பேசுறாரு. இந்த ஏசாவை போல ஒருவேளை போஜனத்திற்காக, ஒருவேளை இந்த உலக வாழ்க்கை என்ன தெரியுமா, டோட்டலா சொல்ல போனா ஒருவேளை வாழ்க்கை தான் அது. இந்த உலக வாழ்க்கைய எந்த வேலை? ஒருவேளை வாழ்க்கை.
ஒரு வேளை போஜனத்திற்கு சார், எவ்வளவு சின்சியரா இருந்தாலும் அந்த ஒரு வேளை போஜனத்து நிமித்தம் தன்னோட உன்னத ஸ்தானத்தை என்ன பண்ணிட்டாராம் ஏசா. ஒரே தாய்க்கு பிறந்தவங்க தான், ஒரே தாய்க்கு ஒரே கற்பத்துல பிறந்தவங்க தான், ஒரே முளைப்பால உண்டவன் தான் யாரு? ஏசா. யாக்கோபு. எல்லாம் இருந்து என்ன பண்றது? ஒரே சர்ச் தான், ஒரே போதனை தான், ஒரே ஊழியக்காரன் தான், எல்லாம் ஒண்ணுதான். அண்ணா ஒண்ணு ஏசா, ஒண்ணு யாக்கோபு. யோசிச்சு பாரு. அதனால உட்கார்ந்து பழக்கமே இல்லை. உட்கார்ந்து பழக்கமே இல்லாதவங்க கிட்ட அவங்க போய் கடைசியில் ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு இந்த நன்மையை கொடுங்கன்னா கொடுக்க முடியாது, நம்பி தர முடியாது. கடைசி வரைக்கும் தன் தாய் கூட ஏசாவுக்கு சப்போர்ட் பண்ணல. ஒரு ஒரு விதத்திலேயாவது இந்த தாய் யாருக்கு அக்கறைப்படலைன்னா மூத்த மகனுக்கு அக்கறைப்படவே இல்லை. அவதான் ஒரு ஆவிக்குரிய தாய். இதை கொடுத்தா அவன் கெடுத்துருவான்னு தெரியும். ஏசா கெடுத்துருவான், வேண்டாம், ஐயோ இது பொக்கிஷம், இது அவன் கைக்கு போச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கடைசி வரைக்கும் தன் இளைய குமாரன் யாக்கோபுக்காகவே போராடினான். துரிதமா இருந்தா, செவிகள் கூட துல்லியமா இருந்துச்சு. அதனால்தான் ஈசாக்கு சொன்னதை முதிர்ந்த நிலையில ஈசாக்கின் வாய்ஸ் என்ன கனத்த வாய்ஸாவா இருந்திருக்கும்? ஈசாக்கினுடைய வாய்ஸ் இருக்கு பாருங்க, ஒரு வாலிபனுடைய சத்தத்தை போலவா இருந்திருக்கும்? இல்ல. வயது போய் இன்ன நாளில் மரணம் என்பதை அறியாதிருக்கிற ஒரு லெவன்த் அவர் அது. இன்ன நாளில் மரணம். அவருடைய வாய்ஸ் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஈசாக்கினுடைய சத்தம் கேட்டிருக்காது. அதையும் கேட்டாள் ரெபேக்கா, அதையும் கே அதுதான் தரிசனம். தரிசனத்துல நடக்கிறவங்க ஒரு சின்னது ஒரு சின்ன விஷயத்தை கூட கேர்ஃபுல்லா கவனிப்பாங்க. அதுதான் அதுதான்.